எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 7 Tamil. So அந்த வீடியோவில் நம்ம நிக்சன் எவிக்டட் அப்படின்ற விஷயம் உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். அதில் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நிக்சனுடைய அப்பா வந்து அந்த ஷோ அட்டன் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த டைமில் ஒரு நிகழ்ச்சியான ஒரு தருணம் வந்து பார்த்தீங்கன்னா நடைபெற்றிருக்கு. ஸோ அதை பற்றி தான் அந்த வீடியோவில் வந்து பார்க்க போயிடும். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நிக்சன் எவிக்ஷன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எதிர்பாராத ஒரு திருப்பம் தான். ஏன்னா மாயா நிக்சன் தான் டபுள் எவிக்ஷன் தான் வெளியேறணுன்ற மாதிரி நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் எதிர்பாராத விதமாக நிக்சன் ரவீனா வந்து எவிக்ட் பண்ணிட்டாங்க. ஸோ மாயா வந்து சேனல் திருப்பி சேவ் பண்ணிட்டாங்க. அதற்கான ஒரு வீடியோ நான் முன்னாடி போட்டிருக்கேன். ஏன் வந்து அதை வந்து தூக்குனாங்க, மாயாவை தூக்கிட்டு நிக்சனை பிளான் பண்ணி அடுத்து ரவீனாவை தூக்குனாங்க அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். சரியா? ஸோ இப்போ என்ன உருக்கமான நிகழ்வு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நிக்சனுடைய அப்பா வந்து பிக் பாஸ் ஃப்ரீ ஹவுஸில் ஃப்ரீ ஸ்டார்ஸ்குள்ளே வந்துட்டு பயங்கரமான ஒரு வைப் வந்து கிரியேட் பண்ணார். ஸோ வந்துட்டு நம்ம 7G rainbow காலனியில் வர அப்பா மாதிரி உஃபு உஃபுன்னு ஊதுற என் ரத்தண்டா அப்படின்ற மாதிரி சொல்லுவார்ல, அதே மாதிரியே என் பையனை என்னால் திருத்த முடியல, ஆனால் இங்கே வந்து இந்த ஷோ 100 நாளில் வந்து அவனை திருத்திருச்சு. அவன் வந்து வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் வந்து நல்லவன் தான், அவன் 30% நல்லவன் தான். ஸோ கண்டிப்பாக அவன் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் ஒரு ஷைன் ஆவான் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. ஒரு அப்பனா நான் திருத்த ட்ரை பண்ணேன், பட் ஆனால் அவன் திருந்தலை. பட் அவன் பிக் பாஸ்க்கு வந்தது அவனுக்கான ஒரு பூட் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு வேறு லெவலில் ஒரு வைப் வந்து கிரியேட் பண்ணிட்டு அவர் வந்து போயிட்டார். ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா வந்தவங்க எல்லாருமே விக்ரமுடைய அப்பாவும் நிக்சனுடைய அப்பாவும் தான் வந்து நல்லா பர்ஃபார்மன்ஸ் வந்து பண்ணியிருக்காங்க, அவங்களுடைய கருத்துக்களை வந்து முன்வைத்தாங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து நிறைய விஷயங்கள் வந்து வந்துச்சு. இப்போ என்ன நிகழ்ச்சியான தருணம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நிக்சனுடைய அப்பா வந்து உட்காந்துருக்காரு. அதுவும் ஃபர்ஸ்ட் ரோவில் உட்காரல, கடைசி ரோவில் வந்து உட்காந்துருக்காரு ஷூட்டிங் அப்போ. அப்போ வந்து உள்ளே இருக்கிறவங்க எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு நிக்சன் கூட அந்த அளவுக்கு பிடிக்காது, பட் நீங்கள் உள்ளே போய் நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருந்தீங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு உங்களுடைய அந்த ஜென்யூன்னஸ். ஆனால் நீங்கள் வந்து அவங்க பையனை திருத்திருக்கலாம் அப்படின்னு கேட்டதுக்கு, எங்கெங்க அடித்தா எங்கே திருந்துறானுங்க, பசங்க பட்டாதான் திருந்துறானுங்க, அந்த மாதிரி இந்த ஷோ நான் பார்க்குறேன். எனக்கு ரொம்ப ரொம்ப ஒரு நன்றி கமல் சாருக்கும் இந்த ஷோவுக்கும் வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. என் பையனை வந்து தக்க நேரத்தில் இந்த ஷோவில் பிடிச்சி போட்டிருக்கீங்க, அதனால தான் அவன் வந்து பார்த்தீங்கன்னா உருப்படியாக இருக்கான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு போயிருந்தார். அதை தான் நேற்று சொல்லியிருக்காரு. ஆனால் அவர் லாஸ்ட்டாக ஒரு வாரம் பார்க்கல போகிறது தெரியும். திருப்பி பூர்ணிமா பிடிச்சி கடிச்சு வச்சுட்டு இருந்தான், கண்ட இடத்த தொட்டுட்டு இருந்தான் அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். மாயா வேற கலாய்ச்சிருப்பாங்க, ஏங்க என்னங்க இது பெர்ஃபார்மன்ஸ் நீங்கள் வேணும்னே பண்ணுற மாதிரி இருக்குங்க, இது வந்து பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுற மாதிரி இல்லை அப்படின்ற மாதிரி ஓப்பனாக கலாய்ச்சிருப்பாங்க. கரெக்டாக? ஸோ அதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது அவங்க அப்பா வந்து அந்த மாதிரி ஃபீல் பண்ணி சொல்லியிருக்காரு. இதில் என்ன ஒரு ஹைலைட் அப்படின்னா, நீங்கள் எதுக்கு முன்னாடி உட்காரலான்னு சொல்லி கேட்டிருக்கிறதுக்கு, அவன் முன்னாடி வந்தால் என் மூஞ்ச பார்த்தா அவன் வந்து கொஞ்சம் உடம்பா ஆயிடுவான், ஸோ அதனால் நான் லாஸ்ட்டில் உட்காந்துக்கிறேன் யாரும் தெரியாமல் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. சரி ஓகே, சரி உங்களுடைய வேலையை பாருங்கள் அப்படின்ற மாதிரி அடுத்த ஷோஸ்லாம் வந்து போயிட்டு இருந்திருக்கு. இவர் வந்து அப்படியே பார்த்துட்டு இருந்திருக்காரு. அப்போ நிக்சன் வந்து பார்த்தீங்கன்னா எவிக்ட் ஆகி வெளியே வந்திருக்கான். வெளியே வந்தோன்னே என்ன நடந்திருக்கும் அப்படின்னா, கண்டிப்பாக வந்து பசங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருப்பானுங்க, ஆவடி பசங்க இருப்பானுங்கல்ல, அவனுங்க கூட தான் வந்து ஒரு ட்விஸ்ட் அப்படின்ற மாதிரி நம்ம நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் பார்த்தவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வந்த அவன் ஸ்ட்ரைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா அப்பா இருக்காரா ஃபஸ்ட்டு தேடி இருக்கான், முன்னாடி எதுவும் இல்லைன்னொடனே அவன் ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து பேசிகிட்டு இருந்திருக்கான். அதுக்கு அடுத்து போகிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி அவர் வந்து கை காட்டியிருக்காப்புல.
அதுக்கடுத்து இந்த நிக்சன் பையன் என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னா, அங்கே போயிட்டு முன்னாடி ஏன் உட்காரல அப்படின்ற மாதிரி கேட்டவொடனே எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலில் ஒரு ஹைப் வந்து கிரியேட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இது வந்து ரொம்ப எமோஷ்னலான ஒரு தருணம் தான். ஏன்னா அவங்க அப்பா வந்து இவன் மதிக்க மாட்டான் நம்மளை அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருப்பாரு. ஆனால் கரெக்டாக பின்னாடி வந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஏன் பின்னாடி உட்காந்துருக்கீங்க, முன்னாடி உட்கார மாட்டீங்களா அப்படின்ற மாதிரி கேட்ட அந்த ஒரு நெகிழ்ச்சியான தருணம் வேற லெவலில் இருந்துச்சு அப்படிங்கிறது தான். சரியா? ஆனால் நிக்சனை பார்த்தா எல்லாரும் பயப்படுறாங்க அப்படிங்கிறது தான். இன்னொன்று என்னென்னா, ஐஷோடைய அப்பா வந்து பார்த்தீங்கன்னா, நிக்சன் வெளியே வந்துட்டா நான் வந்து ரொம்ப ஒரு பயங்கர ஒரு மூடில் இருக்கேன், நான் வந்து வைப்பில் இருக்கேன் அப்படின்ற மாதிரிலாம் ஸ்பைடரோட இதை போட்டிருந்தாரு. அது பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. இருந்தாலும் உங்கள் பொண்ணும் வந்து பார்த்தீங்கன்னா பச்சை குழந்தை இல்லை, சரியா? பச்சை குழந்தை சும்மா அப்படியே வந்துக்கிட்டு வாயில் வந்து வச்சாலும் கடிக்க தெரியாது அப்படின்றது கிடையாது. அவங்களும் she is involved தான், சரியா? நிக்சனை பிடிக்கும், நிக்சனை வந்து மேனிபுலேட் பண்ணுறது, இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. உண்மையிலேயே வைப் பண்ணோம் அப்படின்னா ஐஷு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்பா, அவங்க அப்பா சொல்கிறேன், மாயா வந்து எலிமினேஷன் ஆவாங்கல்ல, அப்போ தான் நீங்கள் வந்து உண்மையாக வைப் பண்ணணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஸோ நிக்சன் அப்பா நேற்று செட்லேயும் வந்து கொளுத்திருக்காப்புல அப்படிங்கிறது தான் அப்டேட்டு. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம் உங்களுக்கு.